சரி என்னமோ
சாப்பிடு.
இன்று தினத்தில் இன்று தினத்தில் என்னை தேடி இந்த கைலமலையை தேடி வந்திருக்கிறாயே, என்னப்பா காரணம்?
பாட்டி மெய்தான் தேடி தேடி மெய்தான். பாட்டி, நானும் மூ உலகத்தை சுற்றி வந்தேன்.
ம், ஆமா,
சுற்றி வரும் வழியிலே, ஆமா, மூ உலகத்தை சுற்றக்கூடிய வேலை.
உனக்கு வேலையா தானே? சரி, ஆமா, வருகிற.
மூ உலகத்தை சுற்றி வரும்போது கைலங்கிரி வழியாக வந்தேன்.
ஆஹா,
கைலங்கிரி வழியாக வரும் தருணத்திலே பாட்டியினுடைய ஆசீர்வாதம் பெற்று போகலாம் என்று பாட்டியிடத்தில் வந்தேன்.
ஆமா, ஆ, அப்படியா?
ஆமா பாட்டி, வந்தேனே, பார்த்தனே, வந்தேனே.
வந்தாயா, பார்த்தாயா, ஆசீர்வாதம் பெற்றாயா? ரைட்டு, போ.
கிளம்பு, கிளம்பலாமா?
கிளம்பு
ஏ தம்பி, வர போ.
கிளம்பு, காத்து வரட்டும்.
காத்து காத்தாடி குடிச்சு போலாமா?
ஆமா போ. ஆ
ஆமா,
போனோம், பார்த்தோம், போகலாம்.
நீ அப்படி கிடையாது. நம்ம வந்த வேலை என்ன?
நம்மளால முடியாது.
ஓஹோ,
பாட்டி ஏதோ ஒரு விஷயத்துல கிளம்புறான்னு கூட சொல்லிட்டான்.
ஆமா ஆமா, நம்ம வேலையை விட்டு போக கூடாது.
ஆச்சா, ஆமா ஆமா, நம்ம வேலை முடிச்சாதான் பாட்டிக்கு தாத்தாவுக்கெல்லாம் காத்தாளிக்கு சாப்பாடு கிடைக்கும்.
நம்ம வேலையை நம்ம செஞ்சு ஆகணும். ஆமா ஆமா, மாட்டும் பிரேடு கிடைக்கும்.
பொழுது முடிஞ்சா நம்ம விட்டு போயிட்டு போனா தெரியாது.
ஆமா ஆமா, முடியாது முடியாது, முடிக்க வேண்டும்.
வந்த வேலையை வெற்றிகரமா முடிக்கணும். அதுக்காக திருப்பம் போன பாட்டி.
போலவா?
ஓ பாட்டிய,
காப்பி கொடு, காப்பி கொடு.
சாப்பிடு சாப்பிடு.
சரி, ஒரு நாலு பேர் ஒண்ணு கொடுங்க. சரி வைங்க, வந்துடுறேன்.
சாப்பிடு சாப்பிடு. இந்த பாருங்கம்மா, ரெண்டு நிமிஷம் பிரேக் டைம். ஒண்ணு ரெண்டுக்கு போறங்க, போயிட்டு வந்துடலாம். எழுந்து போங்க பார்க்கலாம்.
அப்படியா?
ஆமா பாட்டி, மெய்தான்.
என் பார்த்த பணிந்தபடினால் சுகமாகவே சுகசேமமாகவே நீரோடி காலமாக வாழ்ந்திருப்பாய்.
ஆ சரி பாட்டி. ஆ ஆகட்டும் பாட்டி.
எழுந்திரு. சரி, அப்படி இருந்தாலும் ஒரு வார்த்தை.
ஆ
வந்து சரி என்னமோ
ஆ
என்று தினத்தில் இன்று தினத்தில் என்னை தேடி இந்த கைலமலையை தேடி வந்திருக்கிறாயே, என்னப்பா காரணம்?
பாட்டி மெய்தான் தேடி தேடி மெய்தான். பாட்டி, நானும் மூ உலகத்தை சுற்றி வந்தேன்.
ம், ஆமா,
சுற்றி வரும் வழியிலே, ஆமா, மூ உலகத்தை சுற்றக்கூடிய வேலை.
உனக்கு வேலையா தானே? சரி, ஆமா, வருகிற.
மூ உலகத்தை சுற்றி வரும்போது கைலங்கிரி வழியாக வந்தேன்.
ஆஹா,
கைலங்கிரி வழியாக வரும் தருணத்திலே பாட்டியினுடைய ஆசீர்வாதம் பெற்று போகலாம் என்று பாட்டியிடத்தில் வந்தேன்.
ஆமா, ஆ, அப்படியா?
ஆமா பாட்டி, வந்தேனே, பார்த்தனே, வந்தேனே.
வந்தாயா, பார்த்தாயா, ஆசீர்வாதம் பெற்றாயா? ரைட்டு, போ.
கிளம்பு, கிளம்பலாமா?
கிளம்பு.
ஏ தம்பி, வர போ.
கிளம்பு, காத்து வரட்டும்.
காத்து காத்தாடி குடிச்சு போலாமா?
ஆமா போ. ஆ
ஆமா,
போனோம் பார்த்தோம் போகலாம்.
நீ அப்படி கிடையாது.
நம்மளால நம்மளால முடியாது.
நம்ம வந்த வேலை என்ன?
ஓஹோ,
பாட்டி ஏதோ ஒரு விஷயத்துல கிளம்புறான்னு கூட சொல்லிட்டோம்.
ஆமா ஆமா, நம்ம வேலையை விட்டு போக கூடாது.
ஆச்சா?
நம்ம வேலையை நம்ம செஞ்சு ஆகணும்.
ஆமா ஆமா, நம்ம வேலை முடிச்சாதான் பாட்டிக்கு தாத்தாவுக்கெல்லாம் காத்தாளிக்கு சாப்பாடு கிடைக்கும்.
ஆமா ஆமா, மாற்றம் கிடைக்கும்.
பொழுது முடிஞ்சா நம்ம விட்டு போயிட்டு போன தெரியாது.
ஆமா ஆமா, முடியாது முடியாது, முடிக்க வேண்டும்.
வந்த வேலையை வெற்றிகரமா முடிக்கணும். அதுக்காக திருப்பம் போன பாட்டி.
போலவா?
போறோம்.
ஓ பாட்டிய
காய்ச்சி காய் சாப்பிடு சாப்பிடு. சரி, ஒரு நாலு ஒண்ணு கொடுங்க. சரி வைங்க, வந்துடுறோம்.
சாப்பிடு சாப்பிடு.
கூடாதா?
பாட்டி நாரதா.
நான் வந்த விளக்கம் சொல்லணும்.
ஆமாமா, என்ன நீ என்ன சொன்ன? வந்தேன், உன் பாத்த பண்ணிக்கணும், ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு சொன்ன.
ஆமா ஆமா ஆமா.
உனக்கு கொடுத்து அனுப்பி விட்டேன். மீண்டும் ஏன் வந்திருக்கிற?
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது பாட்டி.
சந்தேகமா?
சந்தேகத்தை பாட்டி கிட்ட சொல்லி தீர்த்துக்கிட்டு போயிடலாமே.
அதை விட கொடிய நோய் வேறு எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
சந்தேகத்தை விட ஒரு கொடிய நோய் கிடையாது.
ஆமா, எதுவுமே கிடையாது. அதை கிளியர் பண்ணிக்கணும்.
ஆமா, நேற்று சொன்னா பப்புனு பையன் எய்ட்ஸ் நோய் கூட மருந்து இல்லைன்னு, அது கூட மருந்துக்குது.
அதுக்கு அங்கே இருக்கு மருந்து.
ஆமா, ஆனா இந்த கிடையாது.
மனநோய்க்கு மருந்து கிடையாது.
உனக்கு என்ன சந்தேகம் கேளு.
கேட்கணுமா பாட்டி?
ஆ
நல்ல செய்தி கொண்டு வந்தேன் பாட்டியே, என் பாட்டியே. பாட்டி, உனக்கு நல்ல செய்தி கொண்டு வந்தேன் பாட்டியே, என் பாட்டியே.
பாட்டி, பாட்டி இடத்திலே ஒரு நல்ல செய்தி சொல்லலாம் அப்படி என்று சொல்லி வந்தேன்.
ஆ சரி, அப்படியா? நாரதா,
அதனாலதான் போனோம், திரும்பி வந்துட்டேன்.
டேய்
மனசுல வச்சு அதை போக முடியாது.
டேய் நாரதா, நீ யார் என்று எனக்கு தெரியும்.
பாட்டி தெரியும்.
சரி, வந்திருக்கிற, சரியா வந்திருக்கிற இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, என்ன விஷயம் சொல்லணும் பாட்டி?
என்ன விஷயம் சொல்லு. ம் ஆமா
பாட்டியால நீ இருக்க பாட்டாளோ எங்க சென்றார் பாட்டியே? அந்த பாட்டியே பாட்டி
நாரதா,
பாட்டியால இங்க இருக்க பாட்டாளோ எங்க சென்றார் பாட்டியே? எந்த பாட்டியே? பாட்டி, கைலகிரியிலே உடர்ந்த கானக மலையிலே ஒண்டி உருவாக இருக்கின்றீர்களே, தாத்தா எங்க சென்றார் பாட்டி?
நாரதா, சரி, ஆமா, இருக்கிறாயே. அப்படியா? இந்த உலகத்தில் இந்த பரியாசமே
பாட்டி,
இந்த உலகத்திற்கெல்லாம் யானை முதல் ஜென்மம், எறும்பு கடை ஜென்மம், எண்ணாயிரம் ஜீவராசிகளுக்கெல்லாம் படியாக்கக்கூடிய கர்த்தா இந்த தினத்தில் படியளப்பதற்காக போயிருக்கிறார்.
ஆமா ஆமா, யானை முதல் ஜென்மம், எறும்பு கடை ஜென்மம், ஜீவராசிகளுக்கும் கர்த்தால் உலகம் படிகளுக்கு போகிறார் என்று.
ஆமா ஆமா.
பாட்டி, உனக்கு புத்தி கத்தி கெட்டு போச்சா?
ஏப்பா
ஏ அழுவதான் கெட்டு போச்சா?
ஏன்னா திடீர்னு இந்த கேள்வி கேக்குறாரு?
ஏண்டா நாரதா என்னை பார்த்து இப்படி கேட்கிறாயே?
உனக்கு புத்தியே இல்லை பாட்டி.
ஏன் எதுக்காக அப்படி சொல்ற நீ?
பொம்பளைக்கு பொடுக்கத்திலேயே புத்தி இருந்து கரெக்டா பேர் விட்டு கரெக்டா கூட
என்னடா என்னமோ கொண்டு வந்திருக்கிற, அதை முழுசா சொல்லல, என்னை திட்டிய ஒளி
உனக்கு அறிவே இல்லை பாட்டி.
ஏன் ஏன் எனக்கு அறிவில்லை சொல்லு.
அறிவுக்கிறவங்க இந்த வேலை செய்வே நீ.
ஏப்பா என்னப்பா ஆச்சு?
இவ்வளவு வார்த்தையெல்லாம் விடுறியே, விஷயம் இல்லாத ஏண்டா வார்த்தையை விடுற?
ம் ஆ ஆ
வார்த்தையை விட்டுட்டு ஃபர்ஸ்ட் விஷயத்த சொல்லிட்டு வார்த்தையை விடு, அது பதில்கள் அறிஞ்சிருவன்ற
ஆமா, அதுதான். டேய், என்னை பத்தி நிறைய தெரியும்.
தெரியும்.
நான் பொறுமையா இருக்கிறதுன்னா பெண்ணு, சரியா?
மேதான். ஆமா, அகோர உருவம் அடக்க முடியாது பாட்டி.
எனக்கு கோபம் வந்தது உண்டா யாரையும் பார்க்க மாட்டேன். ஆமா, இப்பொழுது என்ன விஷயம், எதற்காக?
என்ன விஷயம் பாட்டி?
ம் ஆ
தாத்தா உங்ககிட்ட பாமர மக்களுக்கு படி அளக்கிற படி அளக்கிறேன்னு போயிருந்தா இருக்கிறார்.
போயிருக்கிறார்.
படி அளக்கிறார் இல்லைன்னு சொல்ல வரல.
ஆ
கடவுள் படி அளக்க விட்டா பாமர மக்கள் பொழைக்க முடியாது முடியாது.
முடியாது. ம் ஆ ஆ ஆ
படி அளக்கவும் போகிறார். போகிற வழியிலே தாத்தாவுக்கு சிரசுல ஒருத்தர் அமைச்சு வச்சிருக்கணும். யார் அது?
கங்காதேவி.
கங்காதேவி.
எதற்காக அவர் சிரசில் அமர்ந்திருக்கிறார்?
எதற்காக?
அவர் இருக்கக்கூடிய நெற்றிக்கண்ணாகப்பட்டது நெருப்பு.
நெற்றிக்கண்ணால் வட்டது நெருப்பு.
சரியா?
ஆமா, சூடு.
சூடு. அதை சூட்டை தணிக்க வேண்டும் என்பதற்காகவே சிரசில கங்கையை வச்சவன் நான் வச்சவன் நானு ம் ம்
வெப்பத்தை தணிப்பதற்காக கங்காதேவி குளிர்ச்சியாக இருக்க வேண்டும். சரி, நீ நல்லதுக்கு பாடுபட்ட பாட்டி.
ஆமா.
ஆனா சின்ன பாட்டி உனக்கே துரோகம் பண்றாளே.
கங்கையா?
ஆமா ஆமா,
என் தங்கையா? என்ன பாவம் பண்ற? என்ன ஆகும்?
போய் சொல்றேன்ற.
என்ன நீ இவன் நீ கலகக்காரனி, எங்க வீட்டுல சண்டை வைக்கிறதுக்காக பாக்குற.
இவன் ஆமா ஆமா பாட்டி, நான் கண்ணால பார்த்தேன்.
எதுக்காக சொல்றேன் அவளை பத்தி?
சக்தி இல்லை என்றால் சிவன் இல்லை, சிவன் இல்லை என்றால் சக்தி இல்லை.
சிவன் இல்லை. ஆமா.
அதையும் மீறிவிட்டு சிவபெருமான் என்ன செய்கிறார்?
ம் என்ன செய்கிறார்?
படி அளக்கிறேன் படி அளக்கிறேன் என்று கானகத்திற்கு சென்று கானகத்திலே சின்ன பாட்டியே கீழே இறக்கி விட்டுட்டு
என்று ஆ ஆ ஆஹா சிரசில் இருக்கக்கூடிய கங்கை தேவியை ஆஹா
கீழே இறக்கி விட்டு ரெண்டு பேரும் கொஞ்சம் குளோஸ்.
அடே நாரதா, அடே நாரதா, நீ பார்த்தாயா?
பாட்டி, ஆமா பார்த்தேன்,
நீ பார்த்தாயா? உன் உன் கண்ணால் நீ பார்த்தாயா?
என் கண்ணால் பார்த்தேன்.
சரி, அதற்கு நான் என்ன செய்யணும் சொல்லு.
பாட்டி, நான் போய் சொல்லணும்
ஏன்னா அவர் வேற என்ன சொன்னா கூட மன சொல்லிடலாம். மக்களுக்கு படியளக்க போறேன், அவங்க பசியை தீர்ப்பதற்காக போறேன்னு சொல்றாரு. அதை நான் தடுக்க முடியுமா? இதுக்கு என்ன வழி நீயே சொல்லு.
என்ன வழி பாட்டி?
ம் ஆ சரி, வேணாம்.
அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்றால், தாத்தா வந்து படியில அளக்கிறது வேணாம், அவரு முறத்துல அளக்கிறது வேணாம்.
ஐயோ, அப்படியானால் மக்கள் எல்லாம் என்ன செய்வார்கள்? ஜீவராசிகள் என்ன செய்யும்?
கையில மலையிலேயே பிடிச்சி கட்டி போட்டுரு.
அப்ப தாத்தாவே சரி கட்டிட்டு ஆ
ஆமா, கட்டி போட்டு கட்டி போட்டா பாமர மக்கள் தாங்க மாட்டாங்க,
அவங்க பசியோட வாடி வாடி விடுவார்களே.
பாடி விடுவார்கள்.
இப்பவே பாரு, பாதி பேருக்கு பசி மயக்கத்துல எல்லாம் படுத்துனுக்கிறது.
ஆஹ் பசி தூக்கம் மயக்கம் பாதி பஸ்
தூக்கம் இல்ல, இந்த பசி பசி மயக்கத்துல பாதி படுத்துனுக்கிறது.
படுத்துட்டாங்க, பாக்குறாங்க.
தெம்பா இருக்கிறவங்க மட்டும் முடிச்சு நிக்கிறாங்க. ஆமா, மத்தவங்க ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறாங்க.
அதனால
சரி, இப்ப அப்படின்னா கண்ணே, நீ சொன்ன மாதிரி அவரு பணி இறந்தது உண்டானால் எல்லாரும் முழுசுன்னு நல்ல சந்தோஷமா இருந்திருப்பாங்க.
சரி பாட்டி, அதனால என்ன செய்ய வேணும்னா, உண்டானால் ஆமா ஆமா, படி அழகத்துனா இருக்குது.
சரியா? அவர் படி சரியா அளக்காததுனால பாதி பேர் படுத்துனுக்கிறது அப்படிங்கிறியா?
ஆஹ் பாதி பல்ட்டி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டேனா இன்னும் சுத்தமா பல்ட்டி ஆயிடும்.
ஆஹ் அப்படின்னா அப்படின்னா உங்க பாட்டை வந்து படி அளக்கவே போல அந்த வாதக்காலம்.
ஆமா ஆமா, படி அளக்க கிடையாது. ஆமா ஆமா, அந்த முட்டி காலம், அந்த போன காலம்.
என் கணவர் நான் சொல்லுவான், நீ கேட்கறதுக்கு
கேபிள் என்ன கேள்வி கேட்கறாரு?
பாட்டி சொல்லும்போது பேரனும் அப்படி சந்தில சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது. சரி, ஆமா,
பாட்டி, அப்படி பார்த்தால் ஆகாது.
சரி.
ஏனென்றால் பரமசிவன் என்ன செய்ய வேண்டும் என்றால் கையில விவசாயம் செய்ய வைக்க வேண்டும்.
விவசாயமா?
ஆமா, மெய்தான் பாட்டி.
நாங்கள் கடவுளாச்சு, நாங்க ஏன் செய்யணும் விவசாயம்? ம்
கடவுளே விவசாய சோம்பேறி எப்படி சுத்தி இருந்தாங்க, அதனாலதான் பாமர மக்களை சுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாமா.
கடவுளை படி அளக்கிறாரு, கடவுளை படி அளக்கிறாரு. ஆண்டவர் எப்படியோ இன்னைக்கு ஒரு படி அளந்துடுறாரு அப்படின்னு இருநூறு ரூபாய் படி அளந்தா இவன் நூத்தி ஐம்பது ரூபாய் படி போட்டு ரோட்ல மழை காமிச்சிடுறான்.
ஆஹா.
அது எதனால?
ஆமா.
கடவுள் படி அழைக்கிறாரு, வேலை செய்ய முடியாது அப்படின்னு சோம்பேறித்தனமாக இருக்கிறார் பாமர மக்கள் எல்லாம்.
பசங்களுக்கே கூட. ஆமா, பசங்களுக்கே கூட பெத்த அப்பா அம்மா அந்த அன்னைக்கு காசு நூறு இருநூறு காசு செலவு கொடுத்தாங்கன்னா அவங்க எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, சோம்பேறி இருக்குவாங்க.
ஆமா ஆமா, கொடுத்து பையனே இருந்தோம்னு வச்சுக்க செய்ய மாட்டாங்க, இருப்பாங்க.
காசு எது கொடுக்காத, சரி ஒரு வேலை செஞ்சு காசு கொடுக்கணும், அவங்களுக்கு கோவம் ஆயிடுது, வெறி ஆயிடுது.
ஆமா பாவம் ஆயிருது. ஆமா போலாம்.
ஏதோ வேலைக்கு போனோம், நம்ம செலவு பண்றதுக்காச்சும் வேலைக்கு போன சம்பாதிக்கணும்னு போறாங்க.
ஆமா ஆமா, அதனால சிவபெருமானை விவசாயம் செய்ய வைக்க வேண்டும்.
அதனால ஆ சரி ஆ ம் செய்கிறாரு.
விவசாயம் செய்தால் அப்ப என்ன ஆகும்? கடவுளே விவசாயம் செய்கிறார். அதை பார்த்து பாபர மக்கள் என்ன செய்வார்?
ஆ நம்ம செய்யலாம்.
ஓ, கடவுளும் படி இருக்கிற அவரே கஷ்டப்படுறாரு, நம்மளும் இங்க இவ்வளவு கஷ்டப்படணுமே, கஷ்டப்பட்டதானே கஞ்சி கிடைக்கும் வயிற்றுக்கு அப்படி என்று சொல்லி அவரும் கஷ்டப்படுவார்.
ஆமா ஆ ஆமா ஆ சொல்லி ம் அதனால
அதனால இவரை வந்து உதவக்கூடாது படி அளக்கிறதுக்கு.
போகக்கூடாது.
கைலங்கர்லயே விவசாயத்தை செய்ய வைக்கணும்.
ஆ அப்படியா?
ஆமா பாட்டி.
சரி, ஒரு வந்த பின்ன நான் என்ன சொல்லணும்?
பாட்டி சோ வந்தாக்கா நீ போயிட்டு தாத்தா கிட்ட நாரத வந்தான்னு சொன்னான்னு சொல்லிடாது.
ஆ ஆ ஆ டேய் கேட்குவாரு, நீ இப்படியே சொல்றியே, இவ்வளவு நாள் சொல்லாத ஆளு
ஆ வாடா தம்பி. ஆமா ஆ
ஆமா
இன்னைக்கு சொல்றியே, எப்படி சொல்றேன்னு கேட்பாரு.
ஆ நீ நான் சொல்ல பாட்டி.
அப்புறம் இனிமே நாரத வந்து நாரத வந்தா நாரத இப்படி சொன்னா அப்ப நான் சொல்லுவேன்.
ஆ போ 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 அருகட்டு பாட்டி.
ஆமா, உண்மைதான் நம்ம சொல்லலாம்.
ஆமா ஆ
ம் பாட்டி, இந்த வேலை சொன்னேனா அவரு நிக்குவாரா?
ஆ அங்க பாரு, எனக்கு சாட்சி கூட ஆளு நின்றாச்சு.
ஆமா
நின்றாச்சா? இந்த மாதிரி சொன்னேன்னா அவர் நிக்குவாருங்க.
ஆமா.
அந்த நாரத வந்து சொல்லிட்டு அவன் பேசிக்கிட்டு நீ ஆடுறாருவார்.
ஆ ஆ
பாட்டி, இது நீயே யோசனை பண்ணி உன் மனசுலேயே டவுட் கேட்ட மாதிரி கேட்கணும்.
அப்படியா?
ஆமா ஆமா, அதற்காக நீ அவரை இங்கேயே விவசாயம் செய்ய சொல்லு.
சரி சரி. ஆ ஆகட்டும்.
மீண்டும் வேண்டும் என்றால் என்னை கூப்பிடு, நான் வர்றேன்.
ஆ ஆ வந்து பார்த்து போறேன்.
அதுக்கு வழின்னு சொல்றேன் பாட்டி. வந்து வரட்டுமா?
ஆகட்டும்.
நாராயண
இந்த உலகம் சென்று படி அளக்கவே பரமசிவன் தேடி ஓடி நாடகத்தானே பரமசிவன். ஐயா உலகம் சென்று படி அளக்கவே பரமசிவன்.
சாமி.
இந்த உலகத்துக்கெல்லாம் வழி அளந்து இப்ப எங்க செல்ல வேண்டும்?
ஆமா, எங்க போனா?
கைலமலை செல்ல.
கையில மலைக்கு போனோம்.
அந்த கைலமாலை தேடி அம்மா
மகனே.
வெளியே ஏதோ நாய் குலைக்குது, அப்பா கண்ண வந்திருப்பாரா?
ஆ இல்ல இல்ல பாக்கல பாக்கல. இரு, இந்த பாரு போய் இன்னும் காணுமே.
ஆ ஆமா ஆமா.
நாட்டு சொன்ன மாதிரி அந்த சக்காலத்தி அது கங்கை கொடுத்தா இப்போ கூவாட்டா இருக்குது.
ஆ ஆ ஆமா ஆமா.
வரட்டும், வந்த பேசிக்கலாம். கம்முனு இரு. நீ நீ எங்கேயும் போகக்கூடாது, உங்க அப்பா கூட பேசக்கூடாது, சரியா?
சரி. ஆஹா.
பெண்ணே பார்வதா, நந்தி
இல்ல இல்லம்மா, நான் ஏம்மா நான் போய் பேசிட்டு வரட்டா?
ஆ டேய், அவ கூட பேசக்கூடாது, பேசக்கூடாது, பேசக்கூடாது.
ஆ பேசக்கூடாது. நாங்க உங்க கூட பேச மாட்டோம், பேச மாட்டோம்.
நந்தி சார், இதனால் வரைக்கும் என்னுடைய முகத்தை பார்க்காமலே இந்த பரமசிவன் வந்தால் என் பாத பூஜை செய்வதற்காக தண்ணீரை கொண்டு வந்து பாதத்தை கழுவுவதற்காக வருவாளை என்று பார்த்தால் என்னுடைய தேவியால்
நாங்க ரெண்டு பேரும் உங்க கூட பேச மாட்டோம், பேச மாட்டோம்.
பெண்ணே பார்வதா,
நாங்க உங்க கூட பேச மாட்டோம். சூத்தா முடிக்கிட்டு போயா.
பெண்ணே பார்வதா,
பேச மாட்டோம், கம்முட்டு போயாங்க. பஸ் ரொம்ப பண்ணுகிறாரு. நான் போய் பேசலாமா அவரு கூட?
ஆ நீ நீ என் மகன் இல்லையா? நீ பேச மாட்ட.
ஆ நான் நான் அங்க போய் பேசல, இங்கே தாங்கிறேன்.
ஓ, பேச மாட்டேன்னு சொல்லிட்ட, ஆனா பேசல.
ஆ ஆ ஆஹா பேசல, பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஆஹா ஆ சரி சரி,
ஆனா நான் பேசல.
பெண்ணே பார்வதா,
பேசல, பேச
ஆஹா பேசல.
என்னமோ
என்ன கோபமோ?
என்ன கோபமோ? பெண்ணே பார்வதா, பெண்ணே பார்வதா,
என்ன
உனக்கு மரியாதை கெட்டு, உனக்கு உனக்கு மரியாதை இல்லை, அவர்தான் உனக்கு. என்ன பார்வதி? எங்க இருக்கிற பார்வதா? இது இதுல இருக்கிறாரா? எதுல இருக்கிற பார்வதி? இங்க வரது அப்படியே போய் ஒழுங்கு மரியாதையா
வாமா, நம்ம ரெண்டு பேரும் பேசக்கூடாது, நம்ம உள்ளே போயிடலாம்.
பேசுறது.
ஏன் ஏன் என்ன காரணம்?
எங்க போயிருந்த? எங்க போயிருந்த?
என்ன மனஸ்தாபம்?
எங்க போயிருந்த?
என்ன என்ன கோபம்?
எங்க போயிருந்தேன்னு கேட்டேன் நானு. எங்க போயிருந்த சொல்லு. உனக்கு என்ன வேலை வச்சுனா? இங்க நீ என்ன வேலைக்கு போற சொன்ன?
இந்த உலகத்துக்கெல்லாம் படியளப்பதற்காக நான் சென்றேன்.
மகனே, பொய் தானே இது?
ஆமா,
பொய்தான்.
இது ஆளுக்கு ஒரு சாமான் தேடு.
கண்டிப்பா போய் தான் சொல்றாருதான். ஏதோ ஒரு பகுதியில் ரெண்டு சுகத்தில் ஆசைக்கலாம்.
வா இப்படி வா, எனக்கு அது கொடு. என்னத்துக்கு கொடு? போய் கூத்தியாண்டு போறதுக்கு இதுக்கு வேற ஜிங்குன்னு பிடிச்சிக்கிற கௌரவமா. மகனே, போய் தான் சொல்றாரு.
அம்மா, ஆமா ஆமா, மூணு கொடுத்துட்டா கால் மேல அடிக்க கூடாது.
கொடு, மூணு அடி கொடு. போடு. கால் மேல போடு.